கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள சாலைகள் மிகவும் மோசமடைந்துள்ளதை அடுத்து சிங்காநல்லூர் அருகே உள்ள நீலிக்கோணம்பாளையம் பகுதிகளில் திமுக மாநகர் மாவட்ட பொறுப்பாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான நா கார்த்திக் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது சாலை ஓரத்தில் ஓடும் வாய்க்கால்கள் புதர் மண்டி கிடப்பதையும் குண்டும் குழியுமான சாலைகளை சீர் செய்யுமாறும் அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டார்.
உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் மக்கள் பிரச்சனைகளை தலையிட வேண்டும். சாலைகளை புதுப்பித்து தர வேண்டும். குடிநீர் சரியான சீரான விநியோகத்தை செய்து கொடுக்க வேண்டும். தெருவிளக்கு சுத்தமா பராமரிப்பே இல்லை. தெருவிளக்கை பொறுத்த மட்டும் பார்த்தா போட்டிருக்கிற லைட்டை கழட்டிட்டு போயிடுறாங்க. வேலை செய்ய வர்றவன் போட்டிருக்கிற லைட்டை கழட்டிட்டு போய் வேற எங்காவது வந்து லைட்டை போட்டு காசை வாங்கிட்டு போயிடுறான். இது போன்ற மோசமான நடவடிக்கைகள் மாநகராட்சியில வந்து இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவைகளை எல்லாம் உடனடியாக மாநகராட்சியினுடைய ஆணையாளர் சீர் செய்ய வேண்டும் என்று நான் வலியுறுத்த விரும்புகின்றேன்.
நாகை மாவட்டம் கீழையூர் ஒன்றியம் மேல.